நாமத்தை கொண்டு தொடங்குவோமாக. இன்றைய தினம் நமது கல்லூரியிலேயும் பாடம் தொடக்கம். அதேபோன்று நம்முடைய ஹஜ்ரத் கிப்லா தலைமையேற்கக்கூடிய இந்த ஜாமியா மிஸ்பாவுல்லா அரபிக் கல்லூரியிலும் இன்று பாடத்துவக்க நிகழ்வு நடக்க இருக்கிறது. கற்போம், கற்பிப்போம், கற்றவருக்கு உதவுகிறாக இருப்போம். இந்த நாலாவது பாயிண்ட்டுக்கு யாரும் போயிட வேணாம். அதுக்கு இடைஞ்சல் தரக்கூடியாத இல்லாமல் பாதுகாத்து அருள் புரிவானாக வல்ல இறைவன் நமக்கு. அப்படிப்பட்ட ஒரு உன்னத நிலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு இறை மறுப்பு போர் நடக்கிறது. அந்த நேரத்தில் பிணை கைதிகளை கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறது. ஆளாளுக்கு ஒரு யோசனை செய்தார்கள், சொன்னார்கள். கடைசியாக பெருமானார் நபிகள் நாயகம் சொன்னாங்க, அவரை ஒன்றும் செய்து விடாதீர்கள், ஒவ்வொருவரும் 10 பேருக்கு கல்வியை கொடுத்துவிட்டு அவரை விடுதலையாக்கி விடலாம் என்ற அருமையான யோசனையை சொன்னபோது அதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி என்று சொன்னால் ப்ராஃபெட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை தந்தார்கள். இதையெல்லாம் உணர்ந்த அருமை சேர்மேன் அவர்கள் இப்பொழுது அனைவருக்கும் கல்வி முக்கியமாக ஒவ்வொரு வீடுகளிலும் கொடுக்க வேண்டும். இப்போ வந்து பிள்ளைங்க welcome address கொடுக்கும்போது ஆங்கிலத்தில் ஃபுல்லாக படிக்கும்போது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது. காரணம் என்ன, அவர்கள் திருமணமாகி போனதுக்கு பிறகு அவங்க பிள்ளைகளுக்கு எப்படி எப்படியெல்லாம் அந்த ஆங்கில கல்வி, இப்போ உலக முழுவதும் எந்த நாட்டுக்கு போனாலும் ஆங்கிலம் பொதுமொழியாக இருப்பதால் அது எல்லோரும் கற்றுக்கணும். சுதந்திர போராட்ட காலத்தில் ஆங்கிலம் கற்றுக்கொள்வது ஹராம் என்று சொல்லப்பட்டு அந்த காலத்திலே அது தடுத்து நிறுத்தப்பட்டது. பெரிய பெரிய மேதைகள்லாம் உருவாகக்கூடிய காலம் அது. ஆனால் சுதந்திரத்திற்கு எதிராக செயல்பட்ட அந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துடைய தாய்மொழி ஆங்கிலம் என்பதால் அதை கற்பதற்கு அனுமதி இல்லை என்று அன்றைய காலத்திலே முடிவெடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட பலவிதமான நஷ்டங்களை சந்தித்தது. ஆனால் ஒரு காலம் அதற்கு பிறகு அப்படியே திரும்பி இப்பொழுது நம்முடைய பிள்ளைகள் ஆங்கிலத்திலே உரையாற்றும் போது உரையாடும் பொழுது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியை தருகிறது. எனவே தான் நம்முடைய பிள்ளைகளை இங்கே மேரேஜ் பண்ணிக்கு பிறகு உங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கும் முறையிலே அந்த ஆங்கிலத்தை சொல்லணும். எதுனா கேட் ஸ்டீவன் சொன்னது மாதிரி, A is for Allah, nothing but Allah. Ba is the beginning of Bismillah. Ta is for Taqwa, beware of Allah. And Sa is for Sawab, every word. Ja is for Jannah, the garden of paradise. Ha is for Hajj, the place of pilgrimage. Ha is for Hatam, seal of the prophethood given to the Prophet Muhammad sallallahu alayhi wasallam.
The is for Deen al-Islam, religion with Allah since time began. The is for Dhikr, remembering Allah, and the is for Ramadan. Oh Ramadan. The is for Zakat, to cure our greed when we give the money and all the need. Sa is for Salamun alaykum, peace be with you, wa alaykum salam. Allah, la ilaha illallah. இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு ஆ is for ஆப்பிள்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஆ is for Allah, ப is the beginning of Bismillah என்று சொல்லி உங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது அந்த ஆங்கில கல்வியை அந்த பிள்ளைகளுக்கு சிறு பிள்ளை முதலில் நீங்கள் ஊட்ட வேண்டும். இதைத்தான் நம்முடைய சேர்மன் அண்ணன் அவர்கள் இறங்கி வந்துட்டாங்க. இனி பெருமானாருடைய ஹதீஸை முழுமையாக நாம் கல்லூரியிலே தொடங்க வேண்டும் என்று பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. நம் வீட்டு பிள்ளைகளை நாம் பெறாத பிள்ளைகளாக நினைத்து நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் அந்த கல்லூரியிலே பயின்று நம் பகுதியிலே முக்கியத்துவம் தந்து அதற்கான முயற்சிகள் எல்லா ஜமாத்துகளிலும் இது அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இது முழுமையாக வந்திருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், தாய் தந்தையர்கள் இதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு நம் பிள்ளைகளை இங்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அவர்கள் எல்லோரும் கல்வியாளராக உருவாக வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரு நிவாசம். கண்ணுக்கு இமை போன்ற பெண்ணே, தீன் கலை கல்லூரியில் சேர்க்க வேண்டும். மண்ணில் பெண்ணோடு பிறந்ததிந்த நாணம், இதை பேணாத பெண்ணுக்கு ஈனம். விண் கொண்ட நிலவான முகத்தில் சில விடியச்சில் வந்து விடக்கூடும். பொன் போன்ற உன் அழகு தோற்றம் பல கண்ணுக்கு விருந்தாக நேரும். பெண்ணுக்கு இதுதானே கேடு, நல்ல பெருமை தருமே உன் ஹிஜாபு. ஃபாத்திமாவை ஃபாலோ பண்ணம்மா, நல்ல பாதுகாப்பும் அதுவேதானம்மா. அன்னை ஃபாத்திமாவின் பாதை செல்லம்மா, நல்ல பாதுகாப்பும் அதுவேதானம்மா. கண்ணுக்கு இமை போன்ற பெண்ணே, தீன் கலை கல்லூரியில் சேர வேண்டும். மண்ணில் பெண்ணோடு பிறந்ததிந்த நாணம், இதை பேணாத பெண்ணுக்கு ஈனம். மிகையான அலங்காரம் என்றால் உன் மேலாடை தானாக சரியும்.
நகை மோகம் பொருளாசை கொண்டால் உன்னை நலிவுக்குள் அழிவுக்குள் சேர்க்கும். பழிப்பாவம் பல வந்து வாய்க்கும், உயிர் பகை கூட உன்னை தேடி மாய்க்கும். ஆயிஷாவின் பாதை செல்லம்மா, உன் அழகுக்கேற்ற பாதுகாப்பம்மா. அன்னை ஆயிஷாவின் பாதை செல்லம்மா, உன் அழகுக்கேற்ற பாதுகாப்பம்மா. கண்.